Romba special moment for me today. Uh, now first Tamil the movie audio launch. Uh, Romba, I'm very happy actually. And uh, first of all I would like to thank all the media people and each and everyone who is here today. Romba, Romba Nandri. And uh, from the bottom of my heart, I would like to thank my co-star, ప్రొడ్యూసర్ ఉదయా స థ్యాంక్ యూ సో మచ్ ఫార్ కివింగ్ మి దిస్ ఆపర్చునిటీ ఆక్చువలి యూ ఆర్ దన్లీ పర్సన్ హూ బిలీవ్ ఇన్ మీ అండ్ థాట్ ద్యాట్ ఐ వుడ్ బి ద పర్ఫెక్ట్ మ్యాచ్ టు ప్లే ద రోల్ మలర్ సో థ్యాంక్ యూ సో మచ్ ఫార్ కివింగ్ మి మలర్ ఇన్ ఆపర్చునిటీ కొడుతు రొమ్మ రొమ్మ నన్ అండ్ ఆ డైరెక్టర్ శ్రీనివాస్ సార్ థ్యాంక్ యూ సో మచ్ support uh, So Thank you so much. I know we used to fight a lot on set. Very silly fights, okay, not very serious ones. <laughs> but thank you so much for being so patient with me. And uh, without your help, this wouldn't have been possible. So thank you so much. And uh, our producers, Udaya sir, Paneesh sir, Thunderwell sir, thank you so much for believing in me and giving me this opportunity. I'm very grateful for this. And uh, I'm music director Naren Palaguma The music and songs given to this movie are like very level. They are so energetic and uh, I'm so in love with the songs. And I'm 100% sure that audience are going to love it too. So thank you so much. Uh, my favourite song from this movie is uh, Shoka Nikriye, Sung by GD Prakash sir. So he sung the song very beautifully. And uh, I'm sure you guys are going to love it so thank you so much and uh, and i would like to thank shankar sir this is my tamil guru my dialogue guru he was the one who helped me since day one to learn the dialogues even though it was like one or two pages of dialogues he would make it so easy for me to learn அண்ட் டைலெட்டோ ஹாஸ் வெரி பர்டிகுலர் அவுட் எட் ஆ ஹாப் டு லேர்ன் த டைலாக்ஸ் அண்ட் தென் கம்ப்யூஸ்டர் இஸ் ஆன் பெர் அட் ப்ராஸ் ஜி டூ ஓகே மேம் தேங்க் யூ ஸோ மச் அது மாதிரி படங்கள் இல்லைங்க சைலன்ட்டாக நிறைய படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்கீங்க எதுக்கும் நீங்கள் பெருசாக வந்து அடுத்து இந்த படங்கள்லாம் சொல்லிக்கிறது இல்லை ஆனால் சைலன்ட்டாக நிறைய படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கீங்க அண்ட் அடுத்ததாக அக்கேஜ்லேயும் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணிருக்கீங்க என்ற சில வார்த்தைகள் தேங்க் யூ ஸோ ஸோ மச் ஃபோ கார் அஸ் அஸ் இங்கே நிறைய சீனியர் ப்ரொடியூசர்ஸ் ஆக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ்லாம் வந்திருக்கீங்க நீங்கள் எல்லாம் அந்த காலத்தில் தமிழ் சினிமா கொடுத்த கான்ட்ரிபியூஷனாக தான் எங்களோ மாதிரி ஆன்லைன் போய் செய்ய நிற்கிறீங்க தேங்க்யூ ஸோ மச் சார் உங்களோட பிளெஸிங்ஸ் இன்னும் எங்களுக்கெல்லாம் நிறைய தேவை இந்த படத்தில் நாங்கள் வரதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் சிவா சார் தான் தேங்க்யூ ஸோ மச் சிவா சார் ஃபார் கன்சிடரிங் மீ ஃபார் திஸ் ரோல் அண்ட் ஆனா எனக்கும் உதயாசாருக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆனால்தான் இந்த கதை இதுல வந்து நான் வந்து ரொம்ப லக்கி செல்வாஸ் மார்க்ஸ் கூட ஒர்க் பண்ணது பிகாஸ் நான் எப்பவுமே படங்கள் பண்ணும்போது இருக்குது ஆக்ஷன்கள் ரொம்ப பிடிக்கும் ஸோ இதில் மாஸ்டர் செல்வாஸ் மாஸ்டர்ங்கிற சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நரிச்சலான ஒரு மூணு ஆக்ஷன் சீக்ரன்ஸஸ் மாஸ்டர் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதுதான் அக்யூஸ் படத்தோட ஹைலைட் நான் நம்புகிறேன் அப்புறம் இன்னும் அக்யூஸ் படத்தோட ஹைலைட் வந்து நம்ம சாங்ஸ் பிஜிஎம் பண்ண நரேன் பால்குமார் ஹி இஸ் கோயிங் டு பி ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் மியூசிக் டைரக்டர் ஃபார் சவுத் இண்டியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மை வேஸ் டோன்ட் ஸ்பேஸ் ஆனாலும் ஒரே ஒரு ஒரு நாள் தான் ஒன் ஆர்ட்டிஸ்ட் ஒரேன்டிச்சாங்க யாரோ ஒருத்தர் சொன்னாங்க த்ரெஷா மாதிரி அவருக்கெல்லாம் நீங்கள் போகட்டும் நான் ஆசைப்படுறேன் அப்புறம் இது எல்லாத்தையும் விட என்னோட ப்ரொடியூசர்ஸ் சீது சார் உங்க அப்பா பேர் எனக்கு தெரியாது நான் எடுத்து ஸோரி சீது சார் பனீர் சார் அப்புறம் மீனா உதய் சார் உதய் சார் பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்வது இஸ் நாட் ஒன்லி மை பிக் பிரதர் தர் அவரை பாட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம் பிகாஸ் எனக்கு நான் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான் சிவா சாருல கேட்டேன் சார் படம் நம்ம பண்ணால் சின்ன பட்ஜெட்டில் நம்ம வந்து எனக்கு தெரியல நீங்கள் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்லாம் சொல்லுறதுக்கு கஷ்டமாக இருக்கு நீங்கள் கொஞ்சம் நல்லா பண்ணுங்களேன் நம்ம ஜெயிச்சிடலாம் ஒரு நல்ல கண்டென்ட் இருந்தால் படம் கண்டிப்பா ஜெயிக்கும் நீங்க வந்து கண்டிப்பா பண்ணுவோம் பிரதர் உதயபதி உங்களுக்கு தெரியாது அப்போதான் உதயா நிறைய தெரிய ஆரம்பிச்சேன் அவரோட அப்பாவை பற்றி கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் வரவங்க எந்த மாதிரி எவ்வளவோ அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவரை இந்த படத்தை நல்லா தெரியும் ஏல் விஜய் சாரோட கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் சோ ஐ நோ மச் தாண்டி தான் இந்த படம் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க ஸோ நாங்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஜெயிக்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது உங்களுக்கு தேவை நான் வந்து அவருக்கு அசிஸ்டன்ட் டெரெக்டராக இருந்ததெல்லாம் சொன்னாங்க சும்மா அவர் தான் எல்லாத்தையும் ஈவினிங் ஒர்க் பண்ணாங்க ஒரு நாள் மார்னிங் வந்து டாக்டர் விஜய் அவர்களை மேடைக்கு வருமாறு ஆக்டர் விஜித் அவர்களை மேடைக்கு வருமா இருந்து வந்திருக்க திரு சூர்யா சார் அவர்களை மேடைக்கு வருமாறு நினைக்கிறோம் படக்குழு மேடைக்கு வரலாம் இசையமைப்பாளர் படத்துடைய இயக்குனர் படக்குழுவினர் மேடைக்கு வாங்க

பாடல்களுக்கும் நடிகர்களின் நடிப்புக்கும் பெயர் போன ஒரு படமாக நிச்சயமாக திரைப்படம் இருக்கும் படக்குழுவினருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் இசைத்தட்டை வெளியிட்டு வெளியிட்டுக் கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும்